கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை யோவானுக்கு எழுதின புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு வரை. அது சின்ன சின்ன வசனம். சிம்பிள் டைட்டில் என்னன்னா, நீங்கள் கண்ணீர் விட்டீங்க, ஏசப்பாவும் உங்களுக்காக கண்ணீர் விட்டார். நீங்கள் எந்தெந்த காரியத்தில் கண்ணீர் விட்டீங்க பாருங்கள். தோல்வியை சந்தித்துட்டே இருந்துட்டீங்க. எக்ஸாமில் பிள்ளைகள் ஒரு ஃபாரின் போகிற எக்ஸாம்ஸில் ஒரு மனைவி புருஷன் இவங்கெல்லாம் பாருங்கள், நிறைய இழந்துட்டீங்க. இனி இழக்க மாட்டீங்க. உன் கண்ணீரை பார்த்து இயேசுவே கண்ணீர் விட்டார். எப்படி? மார்த்தாள் மரியாள். மார்த்தாள் இயேசுவோடு நிறைய பேசுகிறா, சம்பாசிக்கிறா. இயேசுவோடு கற்றுக்கொண்ட பேச கற்றுக்கொண்ட மார்த்தாள், அமைதியாக கண்ணீர் விட்டு சாதித்த மரியாள். ஒரு வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருப்பீங்க. ஆண்டவர்கிட்ட அழகாக ஜெபத்தில் பேசி பேசி பழகிருப்பீங்க. அவன் விசுவாச அறிக்கை, என் சகோதரன் பிழைத்திருப்பான், உங்கள் கூட உயிர்த்தெழுதல்ல இருப்பான், எனக்கு தெரியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, கண்ணீரில் சாதிக்கிறா. நான் சொல்கிறேன், கண்ணீர் விடுற ஐயா, உன்னோடு சேர்ந்து ஏசப்பாவும் அழுகிறார். எருசலேமுக்காக மட்டும்தான் கண்ணீர் விட்டா இல்லைங்க. மார்த்தாள் இந்த இடத்துல லாசருவை நினைத்து கண்ணீர் விட்டாரே. எரேமியா முப்பத்தொன்று பதினாறுல, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி உன் கண்ணீருக்கு உன் கண்களை காத்துக்கொள். நான் அப்படிதான் சொல்றேன். அன்னாள் போய் மனங்கசந்து அழுதாளே, சாமுவேலை பெற்றெடுத்தாளே. நீங்க எந்த காரியத்துக்கு அழுகிறீங்களோ அந்த காரியத்துல இழந்து போக மாட்டீங்க. மார்த்தாளும் மரியாளும் இனி என் பையன் தம்பி கிடைக்க மாட்டான்னு நினைச்சாங்க. இயேசு வந்தார். நாலு நாள் ஆயிட்டு, நாருமே பிரச்சனை நாறி போச்சு அப்படி நீங்க சொல்லலாம், உலகம் வேணா சொல்லலாம். நாற்ற விடாம, நாற்றமடைய விடாதபடி, தோல்வியை சந்திக்காதபடி கர்த்தர் உங்க பக்கத்துல இருந்து ஜெயதுணியாக உன் கண்ணீரை பார்த்த கர்த்தர் உன் கிட்னி ப்ராப்ளம், உன்னுடைய பேரலைஸ்டு ப்ராப்ளம், உங்களுடைய கேன்சர் ப்ராப்ளம், உங்களுடைய எந்த நோயாக இருந்தாலும் கண்ணீர் விடுறீங்களே அதை பார்க்கிறார். இயேசுவும் சேர்ந்து கண்ணீர் விட்டு சுகத்தை தருகிறார். இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவித்து மகிழ்ச்சியாய், எப்படி மார்த்தாள் மரியாள் மகிழ்ந்து கலிகூர்ந்தாங்க, அப்படி கலிகூற பண்ணி ஆசீர்வதிக்க ஆண்டவர் சித்தமாயிருக்கிறார். நாங்களும் எப்படி வாழ்த்துற இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.